டிசம்பர் 21 இலவச பேருந்து பயண சலுகை புதிய அறிவிப்பு. மாநகர பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் டிசம்பர் 21 முதல் இலவச பேருந்து பயண டோக்கனை பெறலாம் என மாநகர போக்குவரத்துத்துறை அறிவித்துள்ளது. 60 மற்றும் 60 வயதிற்கு மேற்பட்டோர் 6 மாதம் வரை பேருந்துகளில் கட்டணமில்லா பயண டோக்கன்களை பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநகர் போக்குவரத்துக் கழக பேருந்துகளில் 60 வயதிற்கு மேற்பட்ட சென்னைவாழ் மூத்த குடிமக்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யும் வகையில் கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் அரையாண்டிற்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாநகர போக்குவரத்துத்துறை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அடுத்த அரையாண்டிற்கு ஜனவரி 2024 முதல் ஜூன் 2024 வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு மாதத்திற்கு 10 டோக்கன்கள் வீதம் 6 மாதங்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள், அடையாள அட்டை புதுப்பித்தல், புதிய பயனாளிக்கு வழங்குதல் ஆகியவை அடையாறு, திருவான்மியூர் உள்ளிட்ட 27 பணிமனைகளில் வரும் டிசம்பர் 21 2023 முதல் ஜனவரி 31 2024 வரை காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை வழங்கப்படும். இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைவாழ் மூத்த குடிமக்கள் இத்தகைய கட்டணமில்லா பயண டோக்கன்கள் மற்றும் அடையாள அட்டைகள் புதியதாக பெறுவதற்கு இருப்பிட சான்றாக குடும்ப அட்டையின் நகலுடன், வயது சான்றாக ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டையின் நகல், இரண்டு வண்ண பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஆவணங்களை சரிபார்த்திட ஏதுவாக அவற்றின் அசலை கையில் வைத்திருக்க வேண்டும். மேலும் புதுப்பிக்க வரும் மூத்த குடிமக்கள் தங்களது முந்தைய கட்டணமில்லா பயண அடையாள அட்டையுடன் தற்போதைய பாஸ்போர்ட் அளவிலான ஒரு புகைப்படம் மட்டும் கொண்டு வர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.